அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி உள்ளாட்சித்துறை அலுவலகத்தை பொதுமக்களுடன் பாரதிய ஜனதா எம்எல்ஏ முற்றுகை. அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி உள்ளாட்சித்துறை இயக்குநர் அலுவலகத்தை பொதுமக்களுடன் பாரதிய ஜனதா எம்எல்ஏ சாய் சரவணன்குமார் முற்றுகையிட்டார். புதுச்சேரி ஊசுடு தொகுதியில் புதிதாக உருவாக்கப்பட்ட நகர்களுக்கு குடிநீர், சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அந்த பகுதிக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்று ஊசுடு தொகுதி பாரதிய ஜனதா எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான சாய் சரவணன்குமார் உள்ளாட்சித்துறை அதிகாரிகளை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் சாய் சரவணன்குமார் எம்எல்ஏ நேற்று தனது தொகுதி மக்களுடன் உள்ளாட்சித்துறை அலுவலகத்திற்கு சென்றார். அங்கு தனது தொகுதியில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள நகர் பகுதிகளுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர வலியுறுத்தி உள்ளாட்சித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டார். மேலும் அதிகாரிகளின் மெத்தன போக்கால் மக்கள் திட்டங்கள் கிடப்பில் இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அப்போது உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல் அங்கு இல்லை. அவர் அரசு விழாவில் கலந்து கொள்ள டெல்லி சென்றிருந்தார். எனவே துணை இயக்குநர் ரத்னா மற்றும் அதிகாரிகள் சாய் சரவணன்குமார் எம்எல்ஏவிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். விரைவில் அந்த பகுதிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதாக உறுதியளித்தனர். அப்போது சாய் சரவணன்குமார் அதிகாரிகளிடம், எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் தொகுதிகளில் மக்கள் பணி நடக்கிறது, ஆனால் ஆளும் கட்சி எம்எல்ஏக்கள் தொகுதியில்தான் மக்கள் பணிகள் நடப்பது இல்லை. ஊசுடு தொகுதியில் விரைவில் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படவில்லை என்றால் தலைமை செயலாளரை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவேன் என்றார். இதையடுத்து அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர்.
அப்ப என்ன செஞ்சீங்க செய்யுங்க.
இல்லை சார், இல்லை சார். சார், இது எத்தனை?
இது வந்து ஃபஸ்ட்டு இருந்துச்சு சார். இது நம்ம போட்டோ வந்து development
சார், எல்லாமே development charge sir.
Development charge.
Council approval வாங்கிட்டு டெசிக்னேட்டட்.
அப்புறம் இல்லை சார், இல்லை சார், இல்லை சார்.
எங்க பாண்டிச்சேரி லண்டன்ல இருக்குது. இதோ இருக்கிற பாண்டிச்சேரி ஒரு நாள் வர முடியாது.
சார், இல்லை சார்.
உங்க
இல்ல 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 சார், இங்க
சார், சார்,
என்னுடைய
இல்ல இல்ல
சார், சார், இல்லை சார், இல்லை இல்லை சார்,
பண்டு 15 கோடி இருக்குது. அதுல இருந்து தான் நான் 4 கோடி கேட்டிருக்கேன்.
இல்ல சார், இங்க அந்த ப்ராசஸ் சொல்றோம் நாங்க.
எம்எல்ஏ இல்லையே அது ப்ரொசீஜர் உங்களை நீங்கள் தான் வந்து பண்ணிருக்கீங்க.
எம்எல்ஏ எல்ஏடினா நாங்க எங்க கிட்ட வரோம் செக்ஷன்ல.
செக்ரட்டரி ஒரு
காலைல 6 மணி நேரம் தொகுதி வேலை செஞ்சு மக்கள் குறை சொல்றாங்கன்னா அப்ப மக்கள் எதுக்காக குறை சொல்றாங்க? நாங்கள குறை செய்யறோம்ல.
இதுல நம்ம கிட்ட ஏதாவது வந்திருக்காமா கொம்யூன் பஞ்சாயத்துல இருந்து?
இந்த கொம்யூன் பஞ்சாயத்துலேருந்து ஃபண்டு
இவர் சொன்னார் டீட்டெயிலு வில்லியனூர் கமிஷனர் வாங்கி தரேன்.
பைலா பைலா எனக்கு போட மாட்டேங்குது
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க சார்.
அவங்க வந்து அந்த இதில் 2001ஓட
சார். நம்ம மொத்த இண்டஸ்ட்ரி நம்ம ஊர்ல தான். அவங்க ஃபண்டெல்லாம் மொத்தம் இங்க தான் தராங்க, நாம தான் தராங்க. அப்ப எங்க தொகுதியில இண்டஸ்ட்ரியல் ஃபண்ட்லையும் தராங்க.
2001
வில்லியனூர்ல கமிஷனர் உடனே வர சொல்லி
அதில் வந்து ஒரு
இண்டஸ்ட்ரியல் ஃபண்ட்ல எங்க போகுது அப்ப எங்க ஊர்ல நம்ம?
அந்த டீட்டெயில்.
சார். உங்க டைரக்டர் பர்பஸா பண்றாரு சார்.
இல்லை
ஆமா.
சத்யா வந்து வேணும்னே செய்யறாரு, இன்ஸ்டன்ஸ்லாம் செய்யறாரு.
ஆமா சார், எப்படி உசுறு நகர் மாத்திரம் எல்லாத்துலயும் நிறுத்திருக்காரு.
எதுக்காக நான் கெஞ்சினே சொல்றேன்.
ஏன் உசுறு நகர் தனியா நிறுத்திருப்பாரு அவரு?
இப்போ ஏன் என்ன பண்றாரு?
இல்லை இல்லை சார்,
இல்ல சார், ஏன் சார் ஒரு
என்ன பண்றாரு அவரு? என்ன
இல்லை சார்,
பாஸ்ட்
ப்ரப்போஸ் பண்றாரு?
இல்லை சார்,
2 மந்த்ஸா எது
பாலிடிக்ஸ் பண்றாரு அவரு.
இல்லை இல்லை
சார் ஒரு டேபிள் இருக்கும்?
எதிர்கட்சியாளர் தொகுதி வேலை நடக்கு, என் தொகுதி நடக்கலாம். அப்புறம் எதுக்கு இந்த ஆட்சி?
சார். சார், அப்படிலாம் எப்படி சார் பண்ண முடியும்?
பின்ன ஏன் சார் எங்க கேக்குறாங்க?
நான் எப்ப பாருங்க, டெய்லி வர ஆளு.
எதிர்கட்சி சிவாஜி நகர் கரெக்டா நடக்குது, ஒர்க்கு நடக்குது.
இல்லை இல்லை சார், இல்லை ஒன்று தான் பண்ணணும்.
எப்படி சார் இந்த பக்கம் நடக்குது? எதிர்கட்சி நடக்குது, வெளியூர் தொகுதி நடக்குது சார் வேலை.
நீங்கள் இல்லை சார்,
நானும் எத்தனை முறை கேட்டேன்? ஒரு வருஷமா கேட்கறேன்.
ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சார்,
ஒரு வருஷமா கேக்குறேன். நான் சிஎஸ் டைம் கேட்டுக்கிறேன். இப்ப சிஎஸ் ஆர்த்து கேக்குறேன். என்ன பர்பஸ்க்காக நிறுத்தி வச்சிருக்கேன் கேக்குறேன் நான்.
ஹலோ.
ஒரு எம்எல் ஒரு டைரக்டருக்கு எத்தனை நாள் அந்த ஃபைல் நிறுத்தி வைக்க அதிகாரம் இருக்குது? 7 நாளைக்கு மேல நீ ஏன் ஃபைல் நிறுத்தி வச்சுக்கிற?
லிஸ்ட் கொடுத்துருக்காரு டெவலப்மெண்ட்.
மினிஸ்டர் டேபிள்ல ஒரு நாள்
அவரை உடனே உட்காந்து ரெடி பண்ணி அனுப்ப சொல்லு.
நீங்க ரெடி பண்றதுக்கு ஒரு நாள்.
அம்மா, இருப்பா.
உங்க டெண்டர் வைக்கிறது ஒரு நாள், டெண்டர் கேன்சல் பண்ணுறது ஒரு நாள், எத்தனை முறை பண்ண முடியும்? ஒரு தொகுதி மக்களுக்கு 4 வருஷமா கூட வேலை நடக்கல. அப்புறம் இந்த எம்எல்ஏ வேலை செய்யறாங்க.
லைட் போட முடியல, ரோடு போட முடியல, எதையுமே பண்ண முடியல.
உடனே.
நீங்க லேஅவுட் அப்ரூவல் கொடுக்காதீங்க முதல்ல. நீங்க தானே கொடுக்குறீங்க லேஅவுட் அப்ரூவல்.
நீங்க ஃப்ரீ பட்டாக்கு அப்புறம் கொடுக்காதீங்க. நீ ஃப்ரீ பட்டா கொடுங்க.
நீங்க கொடுத்துடுறீங்க, அப்புறமா லைட்டும் போட முடியல, ரோடு போட முடியல, ஒண்ணும் போட முடியல. எப்படி மக்கள் அங்க வசிப்பாங்க? கரண்ட் இல்லாம நம்ம ஒரு நாள் இருப்போமா?
டெய்லி வந்து நாங்க மந்திரி கிட்ட சண்டை போடுறோம் சார்.
மேடம், ரெண்டாவது மேடம், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்.
உங்களுக்கு அரசாங்கத்துல மக்களோட வரி பணத்துல இருந்து காரு, பங்களா, வீடு எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா அந்த மக்களுக்கு வேலை செய்து உங்களுக்கு வலிக்குதுன்னா அப்ப யார் தான் கேக்குறது?
டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு கேட்டிருந்தாங்க மேடம். மங்களம் தொகுதிக்கு வேலை செய்யறாங்க. வில்லியனூர் தொகுதியில இருக்க ஏன் உசுடு தொகுதி மட்டும் புறக்கணிக்கிறீங்க? ஏன் எஸ்சி தொகுதின்றதால புறக்கணிக்கிறீங்களா?
எதையுமே கொடுக்கறது இல்ல. எங்களோட ஃபண்ட் எங்களுக்கு கொடுங்கனாக்கா அதையும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
சார், இது ஏன் சார் இத்தனை நாள் செய்யல? இத்தனை நாள் ஏன் சார்? நான் இத்தனை நாள் கேட்டுக்கிறேன். ஒரு வருஷமா கேட்டுக்கிறேன் இல்லையா? எத்தனை நோட்டு? 4000 நோட்டு அனுப்பிக்கிறேன்.
தலைவரே, ஒண்ணே ஒண்ணு, ரிசர்வ் தொகுதினால ஒதுக்குறாங்க தலைவரே. எல்லாம் ஒட்டு மொத்தமா
இல்ல, அப்படி
இல்ல மேடம், அப்படிதான் நடக்கிறது. அப்புறம் கொடுக்காத.
ஒரு நாள் எப்படி மேடம் ஒரு டேபிள்ல இருக்கும்?
தொகுதியை புறக்கணிக்கிறாங்க.
சிஎம் கைது பண்ணி எத்தனை மாசம் ஆச்சு? ஒரு வருஷம் ஆச்சு.
சிஎம்
அப்ப சிஎம் கைது பண்ணா மந்திரி கைது என்ன வேலைங்க?
சிஎம்க்கு மந்திரிக்கு வேலை எல்லாம் யாருக்கு கொடுப்பீங்க நீங்க?
அந்த டெவலப்மெண்ட் சார்ஜ் தான் யூஸ் பண்றது அவங்க.
சார், இந்த கவர்மெண்ட் ஒரு நாள் ஆகுது, ஒரு நாள் ஆகுமா?
இல்ல, அங்க
ஒரு மந்திரிக்கு எவ்வளவு தூரம் நோட் அடிச்சா அனுப்பி சிஎம் கைது பண்ணா பண்ணலாம்.
இல்ல சார், அங்க ரெக்கமெண்ட் பண்ண நினைச்சா இங்க பண்ணிட போறாங்க. பண்ணணும்ல.
திருப்பி திருப்பி பையனை சுத்த விடுறாரு அவரு. திருப்பி திருப்பி பையனை சுத்த விடுறாரு. அவர் சுத்த விடுறது ரொம்ப நேரம் ஆகுது.
இல்ல சார், டெவலப்மெண்ட் சார்ஜ்
அதோட சொத்து.
இது எதுக்கு மேடம் வச்சுக்கிறாங்க? இது எதுக்கு
கவர்மெண்ட் சர்வெண்டோட என் பிள்ளைங்க அவ்வளவு வேலை பாக்குறாங்க சார்.
10,000 காசுக்கு வேலை செய்யறாங்க.
10,000 ரூபாய் சம்பளத்துக்கு அவ்வளவு work பண்றாங்க. நீங்க இவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு சொசைட்டில லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க.
நீங்க மாட்ட
திருப்பி திருப்பி சொல்றேன்.
பிளாட்டுக்கு அப்புறம் நீங்க கொடுத்துறீங்க. என்ன பண்ணிட்டு அங்க இருக்கிற ஒரு பாம்பு கடிச்சு வந்து நேரா எம்எல்ஏ ஆபீஸ்ல நிக்கிறாங்க.
பாம்பு கடிச்சிச்சு சார் அவங்களுக்கு.
அதுவும் பார்த்தேன், வில்லியனூர் தொகுதி, மங்களம் தொகுதியில டக்குனு சைன் போடுறாங்க. நம்மளுக்கு மட்டும் ஜோனல் அத்தாரிட்டின்னு ஒரு ஆபீசரை போட்டு போய் சைட் சைடா பார்க்க சொல்றாங்க.
அது எப்படி அது? ஏன் அப்படி?
எங்களை மட்டும் ஏன் அந்த மாதிரி
வேலை செய்ய முடியல, ஏன் வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போங்க. வேலை செய்யல எவ்வளவு ஒருத்தன் வரட்டும்.
அது எந்த விதத்துல நியாயம்?
ரிசர்வ் தொகுதிக்கு எதுவுமே செய்ய மாட்டீங்களா? அப்ப ரிசர்வ் தொகுதி
ஒரு ஆபீசரை போட்டீங்க. உசுடு தொகுதி மட்டும் போய் நாத்தியம் வந்து விசிட் பண்றாங்க.
ஒரு கமிஷனரை போடுங்க, இன்னும் போடுறீங்க.
உங்க வீடு இருக்குதா? எவ்வளவு பிளாட் இருக்குதுன்னு ஏன்
ஒரு வருஷமா.
சொல்லுங்க மேடம், வில்லியனூர் தொகுதி பாக்குறீங்களா?
எப்படி ஃபைல் ஒன் இயரா எப்படி ஒருத்தவங்களோட டேபிள்ல
மங்களம் தொகுதி ஃபாலோ பண்றீங்களா?
இதுக்கு மேல சும்மா.
மாட்டேன் சார். நான் மக்களை திரட்டி ரோட்ல உட்காருவோம்.
இல்லை இல்லை, அதெல்லாம் அவசியம் இல்லை சார்.
ஆபீஸ் உள்ள யாரும் உள்ள விட மாட்டேன்.
கூட்டு போடுவாங்க.
புரியுதா?
வேலை செய்யற கூட்டு.
ஆபீஸ் உள்ள விடவே மாட்டேன்.
இல்லை சார், 2 நாளில் கிளியர் பண்ணிடுறோம்.
இப்ப சொல்லுங்க தலைவர், கூட்டு வாங்கி போட்டு போடுறேன்.
சொல்லிட்டேன்.
கிளியர் பண்ணிடுறோம்.
இந்த வேலை எனக்கு ஒரு வாரத்துல முடியும்னா ஆபீஸ் உள்ள ஒருத்தரும் விட மாட்டேன்.
ஒரு வாரத்தில் முடிச்சிடறோம்.
மக்களை திரட்டி இங்கே உட்காந்துருவேன். என் தொகுதியில் அந்த வேலையெல்லாம் நடக்காம 25 இடம் நீங்க கொடுத்த லேஅவுட்டு, நீங்க கொடுத்த அப்ரூவல் 25 இடத்துக்கு நான் நடந்தா எப்படிதான் பண்றது?
சார், ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடா போடுறோம். நீங்க அங்க உசுர்ல வந்து பாருங்க. நீங்க கொடுத்த லே அவுட்ல பாருங்க. சும்மாவே லே அவுட்ல சைன் பண்ணிடுறீங்க. லே அவுட்ல சைன் பண்ணி லே அவுட் கொடுத்துறீங்க. அப்ப மத்தபடி ரோட் ஃபெசிலிட்டிஸ் மட்டும் அந்த ஃபெசிலிட்டிஸ்ல போடணுமா இல்லையா?
அவங்க கேட்க மாட்டான். லேஅவுட் கொடுத்த மாட்டான், கேட்டு கேட்க மாட்டான். எத்தனை மாசமா சொல்லுவாங்க சொல்லுங்க.
சார், இப்போ தான் கவனத்துக்கு வருது.
நீங்க கொடுத்தது தானே எல்லாமே.
போட்டுடலாம்
சார் கவனம்.
இப்பதான் கவனத்துக்கு வருது. ஒரு வருஷமா இருக்கு.
அது ஒரு வருஷமா நான் வேலை செய்யலையா?
கவனத்துக்கு வருது.
Sir, for past one year it is pending on
ஒரு வருஷமா நான் வேலை செய்யலையா?
இல்லை, ஒரு வாரத்தில் முடிச்சிடறான்னு சொன்னீங்க.
your table.
ஒரு வாரத்தில் ஒரு வாரத்தில் முடிச்சிடலாம்.
ஒரு வருஷமா வேலை செய்ய இருக்கிறோம்.
என்ன சார், ஒன் இயர் அப்ப டேபிள் பெண்டிங்ல இருக்கு.
இல்லை, ஒரு வாரத்தில் முடிச்சிடலாம்.
உங்க டைரக்டர் பார்க்கவே மாட்டாரா?
ரெடி பண்ணிடலாம்
சார், டைரக்டர் எப்ப வந்தா டைரக்டர் இல்ல இல்ல எங்க தான் போறாரு டைரக்டர்?
சார். இல்லை சார், ரெடி பண்ண.
எப்ப வந்தாலும் டைரக்டர் பார்க்க முடியல.
இல்லைம்மா, இருமா, ரெடி பண்ணிட்டேன்.
இல்லன்னா ரெண்டு டைரக்டர் போடுங்க.
இல்லை சார், இல்லை சார்,
ரெண்டு டைரக்டர் பிரிச்சு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிரிச்சு கொடுங்க.
இல்ல, எல்ஏடி
இல்லை சார்,
இல்ல தனியா பிரிச்சு கொடுங்க.
தனியா ஒரு டைரக்டர் போடுங்க.
இல்லை சார்,
தனியா டைரக்டர் ரெண்டாங்க.
தனியா இருந்தாக்கா
எல்லா டைரக்டர் ரெண்டாக்குங்க.
இல்லை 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 சார், நான் ரெடி பண்ணிட்டு லெட்டர் அனுப்பிச்சிடுறேன்.
ரெண்டாக்கி பிரிங்க முதல்ல.
போதுமா?
சார்
எப்போ சார்?
இன்னைக்கு நைட்டு.
எப்போ நாங்க இனிமேல்.
ஒரு